Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதிகள் பக்கத்தோடு இணைந்திருக்கிறோம். இன்று புதன்கிழமை கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இன்று விபூதி புதன் அல்லது சாம்பல் புதன் என்று சொல்லக்கூடிய புனிதமான ஒரு நாளாக கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த நாள் சம்பந்தமாக தெளிவாகவும் விளக்கமாகவும் பேசுவதற்காக எங்களோடு இணைந்து கொள்கிறார் ராஜகிரிய பெத்தனி திருச்சபையின் உதவி போதகர் பால் ஆண்டனி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம், நல்லா இருக்கு.
கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில இன்றைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விபூதி புதன் அல்லது சாம்பல் புதன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சாம்பல் புதன் அப்படின்னா என்ன?
சாம்பல் புதன் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து எங்களுக்காக இந்த பூமியிலே மரிப்பதற்கு அவர் ஒரு தீர்மானத்தை அவரோடு தான் வந்தார். அப்பொழுது அதாவது அவருடைய மரணம், அதாவது கிட்டத்தட்ட 33 வயதிலே தான் அவர் மரிக்க வேண்டியதான ஒரு நிலைமைக்கு வருகிறார். அப்போது அந்த இடத்திலே அவருடைய மரணத்துக்கு முன்பதான 40 நாட்களுக்கு முதல் தான் சாம்பல் புதன் என்கிறதான நாளை அவர்கள் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த 40 நாள் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, விசேஷமாக யூதருடைய வாழ்க்கையிலும் இது மிக முக்கியமான ஒரு நாள். ஆக வேதாகமத்தில் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் 40 என்கிறதான இலக்கமானது மிக முக்கியமான ஒரு இலக்கமாக இருக்கிறது. காரணம், முதலாவது நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அதாவது அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்த மோசையினால் அவர்கள் வெளியே கொண்டு வரப்படும் பொழுது, அதாவது எகிப்திலிருந்து அவர்களை தேவன் மீட்க மோசேயை அனுப்பின பிற்பாடு அந்த ஜனங்கள் 40 நாட்கள், அதாவது 40 நாட்கள் தான் தேவன் குறித்துதான் நாட்கள். ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் 40 வருடமாக மாறினது. ஏனென்று சொன்னால் அது அவர்களுடைய தவறின் நிமித்தமாக. ஆனாலும் 40 என்கிறதான இலக்கமானது வேதாகமத்திலே அநேக இடங்களிலே காணப்படுகிறது. இதிலே முக்கியமான ஒரு சில காரியங்கள் தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நடந்ததான சம்பவம். ஆக இந்த 40 என்பது சம்பூர்ணத்துவத்தை குறிக்கிறது, அதாவது முழுமையை குறிக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்னொரு காரியத்தையும் குறிக்கிறது. அது என்னவென்று சொன்னால் ஒரு சந்ததியின் நிறைவை, இல்லாவிட்டால் ஒரு சந்ததியின் நிறைவை அது குறிக்கிறது. காரணம் என்னவென்றால் நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 40 வருடங்கள் கழித்த பிற்பாடு தேவனுக்கு தேவைப்பட்டது புதியதொரு சந்ததியை கானான் தேசத்துக்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த ஜனங்கள் 40 வருடங்களாக அவர்கள் முறுமுறுத்து தேவனை விட்டு விலகி இவர்கள் போகும் பொழுது தேவனுக்கு தேவைப்பட்டது இவர்களை அல்ல, இவர்களுக்கு அடுத்த சந்ததியை தான் கானான் தேசத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தான் அந்த 40 வருடங்கள் அங்கே குறிப்பிடப்படுகிறது. அதற்கு முன்பதாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நோவாவினுடைய நாட்களிலே அதாவது தேவனுக்கு தேவைப்பட்டது இந்த உலகத்தை அதாவது புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது பாவம் நிறைந்து ஜனங்களுடைய பாவங்கள் அவருடைய தவறுகள் அதிகமாக இருக்கும் பொழுது தேவனுக்கு தேவைப்பட்டது இந்த உலகத்தை தான் புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தேவன் என்ன செய்தார்? பூமியின் மேல் பெரிய ஜலப்பிரளயத்தை, இல்லாவிட்டால் மழையினால் அதிக மழை பெய்தது நிமித்தமாக பெரியதொரு ஜலப்பிரளயம் ஏற்பட்டு இந்த பூமி முழுவதும் அழிக்கப்பட்டது. இந்த காலத்திலும் அதாவது 40 நாட்கள் தான் இந்த ஜலப்பிரளயம் பூமியின் மேல் நீடித்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆக இது மாத்திரமல்ல, சொன்னால் மறுபடி நாங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறை எடுப்போம் என்று சொன்னால், இயேசு இந்த பூமியிலே அவர் பிறந்து அவர் வளர்ந்து தன்னுடைய ஊழியத்துக்கு, அதாவது 30 வயதிலே அவர் நிரம்பினவராக அவர் ஊழியத்துக்கு அவர் காலடி எடுத்து வைக்கும் பொழுது முதலாவது அவர் செய்த காரியம்தான் தேவனோடு கூட தனிமையிலே அவர் நேரத்தை செலவிட்டார். இதில் முதலாவது முக்கியமான காரியம், அவர் 40 நாட் உபவாசிப்பதற்காக அவர் வனாந்தரத்துக்கு சென்றார். ஆக இந்த 40 நாட்கள் முடிந்த பிற்பாடு, இந்த 40 நாட்கள் என்கிறதான இந்த அதாவது இந்த கால்நிலை முடிந்த பிற்பாடு இயேசு தன்னுடைய ஊழியத்தை செய்யும்படியாக திரும்பி வரும் பொழுது அவர் தேவ ஆவியினால் அவர் நிரம்பினவராக, வல்லமையினால் நிரம்பினவராக, அது மாத்திரமல்லாமல் அநேக தேவனோடு கூட இருந்ததான உறவில் மிக நெருக்கம் உள்ளவராக அவர் வெளியே வருகிறார். வரும்பொழுது அவருக்கு பிசாசானவன் அநேக சோதனைகளை அவன் வைத்திருக்கிறான். எங்களுக்கு தெரியும், 40 நாள் நாங்கள் உபவாசிக்கும் பொழுது, நாங்கள் சாப்பிடாமல் இருக்கும் பொழுது எங்களுக்கு பசி எடுக்கும். ஆக பிசாசுக்கு தேவைப்பட்டது இதை வைத்து இயேசுவை சோதிக்கலாம் என்று சொல்லி அவன் நினைத்தான். ஆக அவன் என்ன செய்கிறான்? கற்களை அப்பமாக்கும்படி என்ன செய்கிறான்? இயேசுவை அந்த இடத்தில் அவன் சோதிக்கிறான். ஆனாலும் தேவன் அதற்கு, அதாவது இயேசு அதற்கு சிறந்ததொரு பதிலை கொடுக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் தான் பிழைக்கிறான் என்பதாக. ஆகவே மனிதனுடைய வாழ்க்கையிலே உணவை விட தேவன் எவ்வளவு முக்கியத்துவம், இல்லாவிட்டால் தேவனுடைய சமூகம் எங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம், ஆண்டவருடைய முக்கியத்துவத்தை அந்த இடத்திலே தேவன் அந்த இடத்திலே எங்களுக்கு காண்பிக்கிறார். அது மாத்திரமல்லாமல் தேவாலய துப்பரிகையின் மேலே கொண்டு நிறுத்தி, இந்த உலகத்தில் இருக்கிறதான எல்லா காரியங்களையும் நான் தருகிறேன், என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளுங்கள். இப்படியாக 3 அதாவது சோதனைகளை அங்கே பிசாசானவன் இயேசுவுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறான். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இயேசு மிகவும் அதை அழகாக அந்த இடத்திலே அவனுக்கு பதில் கொடுத்து அதிலிருந்து அவர் வெற்றி பெறுகிறார். அது மாத்திரமல்லாமல் பிசாசானவன் வெட்கப்பட்டு போகிறான். ஆகவே இந்த இடத்துல எல்லா இடங்களும் நாங்கள் குறிப்பிட்டதான எல்லா சம்பவங்களையும் நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால் 40 என்கிறதான இந்த இலக்கமானது அந்த இடத்துல அதிகமாய் குறிப்பிடப்பட்டிருக்கிறது வேதாகமத்திலே. இந்த 40 என்கிறதான இலக்கம் நான் முன்பு குறிப்பிட்டது போல சம்பூர்ணத்துவத்தையும் அது மாத்திரமல்லாமல் முழுமையையும் குறிப்பிடுகிறது. நாங்கள் வேதாகமத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், தேவன் 10 கட்டளைகளை மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். இந்த 10 கட்டளைகள் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சாதாரணமாக வாழ்ந்த வாழ்க்கையை விட அவருடைய வாழ்க்கை மாறுபட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நினைத்ததின் விளைவாக இந்த 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. இந்த 10 கட்டளைகளை பெற்றுக்கொள்வதற்கு 40 நாட்கள் அவர் அதாவது அந்த மலையிலே அவர் ஓரேப் என்கிறதான மலையிலே அவர் உபவாசித்து அவர் அந்த இடத்துல காத்திருந்தார். ஆகவே இந்த 40 நாட்கள் மிக முக்கியமானதற்கான ஒரு காரணம் இதுவும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், மோசே 120 வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்தார். முதல் 40 வருடம் அவர் அரண்மனையிலே இருந்தார். அது மாத்திரமல்லாமல் அடுத்த 40 வருடம் அவர் வேலை செய்தார். அடுத்த 40 அதாவது அடுத்த கடைசியாக அதாவது 80 வயதிலே தான் ஆண்டவர் அவனை அழைக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களை அதாவது எகிப்து தேசத்திலிருந்து கூட்டிக் கொண்டு வருவதற்கு, இல்லாவிட்டால் அவர்களை மீட்டுக் கொள்வதற்கு, அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு ஆண்டவர் 80வது வயதிலே அழைக்கிறார். ஆகவே 80 தொடக்கம் 120 வயது. ஆகவே இந்த இடத்துல இடையிலே 40 வருடங்கள். இந்த 40 வருடங்களிலே தேவன் அநேக காரியங்களை மாற்றுகிறார். சரியாக 40 வருடம் முடியும் பொழுது தேவன் அவருடைய வாழ்க்கையில் நிறைவை கொண்டு வருகிறார். அதன் பிற்பாடு புதியதொரு சந்ததி தான் கானான் தேசத்துக்கு செல்கிறது. அந்த புதிய சந்ததியோடு புதியதொரு தலைவனை தான் ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அவன் பெயர் யோசுவா. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் 3 ராஜாக்களை, எங்களுக்கு தெரியும், விசேஷித்தமான 3 ராஜாக்களை ஆண்டவர் எழுப்பினார். இதில் முதலாவது ராஜா சவுல், 40 வருடங்கள் அவர் ஆளுகை செய்தார். இரண்டாவது ராஜா யாரு? இந்த உலகத்திலே சிறந்த ராஜா தாவீது. இந்த தாவீதும் 40 வருடங்கள் அவர் இஸ்ரவேல் ஜனத்தை ஆளுகை செய்தார். அதன் பிற்பாடு நாங்கள் பார்க்கிறோம், உலகத்திலே அவரை போல ஒரு ஞானி இல்லை என்கிற அளவுக்கு தேவன் அவருக்கு ஞானத்தை கொடுத்ததான சாலமோன் ராஜா. இந்த சாலமோன் ராஜாவும் 40 வருடங்கள் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகை செய்கிறார். இந்த 3 ராஜாக்களும் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், சவுல் 40 வருடம், தாவீது 40 வருடம், அவருடைய மகனாகிய சாலமோன் 40 வருடம். ஆகவே இந்த 40 வருடங்களை குறித்து இந்த இடத்துல பேசப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், யோனா நினிவே பட்டணம் 40 நாட்களுக்குள்ளே அவர்கள் மனம் திரும்பாவிட்டால் அழிந்து விடும் என்கிறதான ஒரு எச்சரிக்கையை அவர் கொடுக்கிறார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம் 40 என்கிறதான அந்த இலக்கத்தை அவர் குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்லாமல் கிறிஸ்து இயேசு அதாவது உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள் இந்த பூமியிலே அவர் ஊழியம் செய்தார், சுற்றித் திரிந்தார், அநேகருக்கு அதாவது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அதாவது காரியங்களை கற்றுக் கொடுத்தார். இந்த 40 நாட்களிலே தன்னுடைய சீஷர்களுக்கு வெவ்வேறான இடங்களிலே காட்சி அளித்தார். இப்படியாக நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடும் 40 என்கிறதான அந்த நாட்கள், இல்லாவிட்டால் 40 என்கிறதான இலக்கத்தை அந்த இடத்துல பயன்படுத்தி அந்த இடத்துல காரியங்கள் நடைபெற்றிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோலதான் கிறிஸ்து இயேசு ஈஸ்டர் இல்லாவிட்டால் பஸ்கா பண்டிகைக்காக 40 நாட்களாக அவர் ஆயத்தப்பட்டார் என்று சொல்லியும் நாங்கள் பார்க்கிறோம். ஆக வேதாகமத்திலே இந்த 40 என்கிறதான இலக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த 40 என்கிறதான இந்த இலக்கமானது சம்பூர்ணத்துவத்தை, முழுமையை, முக்கியத்துவத்தை கொடுக்கிறதான இலக்கமாக வேதாகமத்திலே குறிப்பிடப்படுகிறது. இந்த 40 நாட்களை நாங்கள் ஏன் கழிக்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்குள்ளே அதாவது இருக்கிறதான பாவங்கள், அது மாத்திரமல்லாமல் அடிமைத்தனங்கள், அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கும் தேவனுக்கும் இடையில் நல்லதொரு உறவை கட்டி எழுப்புவதற்கு தடையாக இருக்கிறதான காரியங்களிலிருந்து நாங்கள் வெளியே வருவதற்கு, அது மாத்திரமல்லாமல் கிறிஸ்துவின் மரணத்தை நாங்கள் கொண்டாடும் பொழுது, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நாங்கள் கொண்டாடும் பொழுது, அந்த நாட்களுக்கு நாங்கள் சரியான முறையில் அவரோடு கூட நாங்கள் இணைந்து கொள்வதற்கு இந்த காலமானது எங்களுக்கு உதவி செய்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் இந்த நாட்களை நாங்கள் மிகவும் முக்கியமான நாட்களாய் நாங்கள் கருத வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில், இன்றைக்கு உலகத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு கிறிஸ்துமஸ் தான் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் மிக சிறந்த நாள் என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் அல்ல, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாள் தான் எல்லா மனுஷனுக்குமே மிக முக்கியமான நாள். ஏனென்று சொன்னால் கிறிஸ்து பிறந்த நாள் ஒரு சாதாரண ஒரு நாள். ஆனாலும் கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளிலே மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரட்சிப்பு, விடுதலை, சமாதானம், பாவத்திலிருந்து விடுதலை, அவருடைய அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை, அது மாத்திரமல்லாமல் அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு புதியதொரு ஆரம்பத்தை ஏற்படுத்துகிறதான நாள் தான் கிறிஸ்து மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்த நாள். அதாவது மரணத்தை ஜெயித்து சத்துருடைய தலையை நசுக்கினதான நாள் அன்று இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததான நாளாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துமஸ் இல்லாவிட்டால் நத்தார் தினத்தை விட மிக முக்கியமான நாள் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாளாக இருக்கிறது.
இந்த விபூதி புதனை பொறுத்தவரையில நிறைய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. இந்த விபூதி புதனிலே மக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்?
வேதாகமத்திலே நாங்கள் எரேமியாவை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், எரேமியா இஸ்ரவேல் ஜனங்களோட ரட்சிப்புக்காக அவன் சாம்பலிலே, அதாவது உட்கார்ந்து அவன் அழுது ஜெபித்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் தானியேல் புத்தகத்தில் அப்படியாய் கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வேதாகமத்திலே அநேக இடங்களிலே இந்த சாம்பல் என்கிறதான காரியம் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இந்த சாம்பல் எதற்கு என்று சொன்னால் மனம் திரும்புதல், அது மாத்திரமல்லாமல் அவருடைய தவறான வழியிலிருந்து அவர்கள் மறுபடி அவர்களுடைய சரியான வழிக்கு அவர்கள் திரும்புதல், அது மாத்திரமல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதுப்பிப்பு, ஒரு புத்துணர்ச்சி, அது மாத்திரமல்லாமல் இந்த சாம்பல் என்கிறதான காரியம் அவருடைய வாழ்க்கைக்கு தூய்மை, இப்படியான பல கோணங்களிலே நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு இது ஏன் முக்கியமான நாட்கள் என்று சொன்னால், அவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், தேவனை அறிந்ததான பிள்ளைகள் தங்களுடைய தவறான வழிகளை விட்டு மனம் திரும்பி இந்த நாட்களிலே தங்களுடைய வாழ்க்கையை, இல்லாவிட்டால் தங்களுடைய வாழ்க்கை முறையை, தங்களுடைய சிந்தையை, தாங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் மிகவும் கவனமாக தேவனுக்கு முன்பதாக அர்ப்பணித்து தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டியதான நாட்களாக இருக்கிறது. எரேமியாவுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் யோபுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்கும் பொழுது யோபு முதலாவது அதிகாரத்திலே கூறப்படுகிறது, யோபு சன்மார்க்கனும் சரியான வழியில், அதாவது தேவனுக்கு முன்பதாக அவன் உத்தமமாய் நடந்து கொண்டான் என்று சொல்லி. நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல கூறப்படுகிறது, யோபு எவ்வளவு தேவனுக்கு பயந்து இருந்தான்னு சொன்னால், ஒவ்வொரு கிழமையும் தன்னுடைய வீட்டிலே பெரியதொரு உபவாசத்தை அவன் செய்து தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்திருப்பார்களோ இல்லாவிட்டால் தவறான வழியில் நடந்திருப்பார்களோ என்று பயந்து ஒவ்வொரு கிழமையும் அவன் தேவனுக்கு முன்பதாக அவன் பலி கொடுத்து தேவனுக்கு முன்பதாக தன்னுடைய பிள்ளைகளுடைய அதாவது பரிசுத்தத்தை குறித்து கவனமாக இருந்தான். இப்படியான ஒரு மனுஷன் தான் யோபு. ஆனாலும் நாங்கள் முதலாவது அதிகாரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, பிசாசானவன் தேவனுடைய சன்னிதானத்தில் சென்று நின்று கேட்கிறான், உம்முடைய தாசனாகிய யோபுவை சோதிப்பதற்கு எனக்கு உத்தரவு தாரும் என்று சொல்லி. அப்போ இந்த பிசாசு எங்கிருந்து வருகிறான்னு சொன்னாக்க, அவன் உலகத்தின் எல்லா எல்லைகளிலிருந்தும் சுற்றி திரிந்து வருகிறான். தேவன் அந்த இடத்துல கேட்கிறார், நீ எங்கே இருந்து வருகிறாய்? என்னது, எங்கே இருந்து வருகிறாய்? அவன் சொல்லுகிறான், நான் உலகத்தின் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்து நான் இங்கே வருகிறேன் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு இதிலிருந்து நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு வாழ்க்கையில வெறுமனே எந்த ஒரு வேலையுமே செய்யாம, எந்த ஒரு காரியத்தையுமே முக்கியத்துவமா எடுக்காம, தன்னுடைய குடும்பமாக இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், தன்னுடைய வேலைகளாக இருக்கலாம், இவைகள் எல்லாவற்றையுமே முக்கியத்துவமா எடுக்காம நிறைய பேர் என்ன செய்றாங்க, இப்படியாக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு தவறான, அதாவது சகவாசங்களுக்கூடாக தவறான வழியில் நடக்கிறார்கள். ஆகவே இப்படியான நபர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாயிருங்க. இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் பிசாசனுடைய சித்தத்தை இல்லாவிட்டால் பிசாசனுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்கள். நாங்கள் தேவனுடைய வேண்டுதல்களை நாங்கள் நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் இந்த பூமியில் இருக்கிறோமே ஒழிய பிசாசனுடைய காரியங்களை அல்ல. ஆக இந்த பிசாசு என்ன சொல்கிறான், நான் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்து வருகிறேன், ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு உத்தரவு வேண்டும், உங்களுடைய தாசனாகிய யோபுவை நான் சோதிப்பதற்கு. ஆனாலும் தேவன் அதற்கு சொல்கிறார், என்னுடைய தாசனாகிய யோபுவை நீ சோதிக்கலாம், பரவாயில்ல, அதுக்கு நான் உத்தரவு தர்றேன், ஆனாலும் அவனுடைய உயிரை மாத்திரம் உன்னால் என்ன செய்ய முடியாது, கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அதன் பிற்பாடு நாங்கள் பார்க்கிறோம், யோபு சோதிக்கப்படுகிறான். தனக்கிறதான எல்லா காரியங்களிலுமே அவன் சோதிக்கப்படுகிறான். தன்னுடைய மனைவி சொல்கிறாள், இவ்வளவு கஷ்டப்படுகிற நீ உன்னுடைய தேவனை தூசித்து உன்னுடைய ஜீவனை விடு என்று சொல்லுகிறார். ஆனாலும் அந்த சந்தர்ப்பத்திலும் அவன் என்ன செய்கிறான், அவன் தேவனை விடாமல் அவன் பற்றி கொள்கிறான். இன்றைக்கு அநேக சந்தர்ப்பங்களிலே நீங்களும் நானும் எங்களோட வாழ்க்கையில் உபத்திரவங்கள், எங்களோட வாழ்க்கையிலே அதாவது கஷ்டங்கள் வரும்பொழுது, நோய்கள் வரும்பொழுது, வியாதிகள் வரும்பொழுது நாங்கள் செய்கிறதான முதல் காரியம் என்னவென்று சொன்னால் தேவனிடமிருந்து நாங்கள் தூரமாகிறோம். அதை நாங்கள் செய்யக்கூடாது. பவுல் சொல்லுகிறார், தேவனை அதாவது நேசிக்கிறவர்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று சொல்லி. ஆனாலும் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், யோபு தேவனை நேசிக்கிறான், யோபு தேவனுக்கு பயந்தவன். ஆனாலும் இந்த இடத்துல அவனுக்கு நன்மைக்கு ஏதுவான காரியம் அல்ல நடந்தது. ஆனால் அவன் என்ன செய்யவில்லை, அதை தேவனை விட்டு அவன் விலகவில்லை. ஏன்னு சொன்னால் அவனுக்கு தேவன் மேல் இருந்தா நம்பிக்கை. அதே மாதிரி தான் நாங்கள் பிசாசுக்கிட்ட தேவன் பேசும்பொழுது தேவன் சொல்கிறார், இவன் என்னுடைய மகன், அது மாத்திரமல்ல இவன் வந்து ஒரு சன்மார்க்கமான வழியில நடக்கிறவன், இவன் ஒரு நல்ல மனுஷன், இவனை உன்னால், அதாவது இவனை நீ சோதித்தாலும் உன்னுடைய உயிரிலே கை வைப்பதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லி. ஆகவே தேவன் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டார். ஆனாலும் அவைகள் எங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு அவர் இடம் கொடுப்பார். அதுதான் யோபுட வாழ்க்கையில் நடந்தது. ஆனாலும் இந்த சந்தர்ப்பத்திலே எல்லாரும் அவனை புறக்கணித்தார்கள். ஆனாலும் தேவன் அவனை என்ன செய்யவில்லை, புறக்கணிக்கவில்லை. நாங்கள் பார்க்கிறோம், அவன் சாம்பலில் உட்கார்ந்து அவன் அதாவது தன்னுடைய சரீரத்தை அவன் அதாவது மாய்த்து சொரிந்து கொண்டு, இல்லாவிட்டால் தன்னுடைய சரீரத்தில் இருக்கிறதான காயங்களை அந்த அதாவது சிரட்டையை பயன்படுத்தி அவன் சொரிந்து கொண்டு சொரிந்து கொண்டு அவன் அவ்வளவு கஷ்டப்பட்ட நிலைமையிலே அவன் இருந்தாலும் அவன் தேவனை மறக்கவில்லை. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் தேவனை விட்டு நாங்கள் விலகக்கூடாது, எவ்வளவு கஷ்டமான வழியில சென்றாலும். அது மாத்திரமல்ல, நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த தவக்காலத்தில் இல்லாவிட்டால் இந்த சாம்பல் புதன் என்கிறதான இந்த நாட்களிலே யோபுட வாழ்க்கையில ஆண்டவர் அவனை விசேஷித்த முறையிலே அவனை மறுபடி அவனை உயிர்ப்பிக்கிறார். இல்லாவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில புதியதொரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருகிறார். அதற்கான ஒரே ஒரு காரணம், அவன் எந்த நிலைமையிலும் அவன் தேவனை மறுதலிக்காமல் தூசிக்காமல் அவன் இருந்தான். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பார்க்கிறோம், யோவேல் புத்தகத்தில் கூறப்படுகிறது. யோவேல் தீர்க்கதரிசி மிகவும் அழகாக சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியான அதாவது வழிக்கு வரும்படி உங்களுடைய ஆடைகளை அல்ல, உங்களுடைய இருதயங்களை கிழித்து கொண்டு நீங்கள் வர வேண்டும். அதாவது உங்களுடைய இருதயங்களை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள், சரியான இடத்திலே நீங்கள் கொண்டு வாருங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சரியான இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்து எங்களுடைய வாழ்க்கை தேவன் அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற இடத்துக்கு நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய இருதயம் சரியாக இருக்க வேண்டும். ஆகத்தான் யோவேல் சொல்கிறார், உங்களுடைய ஆடைகளை அல்ல, உங்களுடைய இருதயங்களை கிழித்து கொண்டு நீங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு வாருங்கள் என்பதாக. அது மாத்திரமல்ல, இந்த நேரத்தில் நான் இன்னொரு காரியத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த தவக்காலம் இல்லாவிட்டால் லெந்து நாட்கள் என்று சொல்லுகிறதான் இந்த நாட்கள். அதாவது இந்த வார்த்தையானது ஜெர்மன் அதாவது பாசையிலிருந்து எடுக்கப்படுகிறதான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆகவே இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால் வசந்த காலம் இல்லாவிட்டால் இலையுதிர் காலம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த இலையுதிர் காலத்தில் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் மரங்களில் இலைகள் உதிர்ந்து புதிய அதாவது இலைகள் அதாவது உருவாகிறதான இல்லாவிட்டால் வருகிறதான நாட்களாக இருக்கிறது. அப்படியாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த 40 நாட்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தவறான காரியங்கள், தேவன் அருவருக்கிறதான காரியங்கள் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான அருவருப்பான காரியங்கள் இருக்கிறது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவன் பிரியப்படாத காரியங்கள் எவ்வளவு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களோட வாழ்க்கையில் என்ன தவறுகளுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீர்கள், எப்படியான பாவமான காரியங்களுக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீர்களோ அவைகளிலிருந்து வெளியே வந்து உங்களோட வாழ்க்கையில் புதிய ஒரு ஆரம்பத்துக்குள்ளே செல்வதற்கு இந்த நாட்கள் உங்களுக்கு உதவி செய்கிறது. ஆகவே இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டியதான மிக முக்கியமான காரியங்கள் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், ஜெபம். எங்களுக்கு தெரியும், இயேசு இந்த பூமியில பிறந்து அவர் ஊழியத்துக்கு செல்வதற்கு முன்பதாக நான் முன்பு குறிப்பிட்டது போலவே அவர் உபவாசித்தார். அது மாத்திரமல்லாமல் அந்த 40 நாள் உபவாசம் மாத்திரமல்ல, அவர் தொடர்ந்து பிதாவுக்கும் அவருக்கும் நாங்கள் வேதாகமத்தை நாங்கள் வாசிப்போம் என்று சொன்னால் அதிகமான நேரத்தை அவர் தேவனோடு கூட செலவிட்டார். ஏன்னு சொன்னால் அவர் தன்னுடைய பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே அவருக்கு எப்பொழுதுமே தேவைப்பட்டது பிதாவோடு கூட தான் நேரத்தை செலவிட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இதில் மறுபக்கம் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு அதன் மூலமாக உங்களுக்கும் எனக்கு ஒரு முன்மாதிரியை காண்பிக்கிறார். நீங்களும் நானும் அப்படியாக எப்பொழுதுமே நாங்கள் பிதாவோடு கூட நாங்கள் இணைந்திருக்க வேண்டும். எப்படி நாங்கள் இணைந்திருப்பது? ஜெபத்தினூடாக, துதியினூடாக, தேவனுக்கு முன்பதாக நற்கிரியைகள் செய்வதன் மூடாக, இப்படியாக நாங்கள் தேவனோடு கூட நாங்கள் இணைந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த நாட்களில் நாங்கள் செய்ய வேண்டியதான முக்கியமான இன்னொரு காரியம் உபவாசிப்பது. அதாவது உபவாசம் என்று சொல்லி சொன்னால் என்று இன்னைக்கு நிறைய பேர் யோசிக்கிறார்கள். உபவாசம் என்று சொல்லி சொல்லும் பொழுது நாங்கள் சாப்பிடாமல் இருப்பதுதான் உபவாசம் என்று சொல்லி, நாங்கள் அதை விட நாங்கள் அதிகமான காரியங்கள் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், உபவாசிப்பது என்பது நாங்கள் விரும்பினதான காரியங்களை நாங்கள் விட்டு விலகுவது. அதாவது ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அதிகமான நேரம் அவர்கள் டிவி பார்ப்பதில்லை, இல்லாவிட்டால் தொலைபேசி இல்லை அவர்கள் தங்களுடைய நேரத்தை செலவிடுவார்கள். ஒரு சிலர் இருக்கிறார்கள் தங்களுடைய நண்பர்களோடு கூட அதிகமாய் செலவிடுவார்கள். ஒரு சிலர் இருக்கிறார்கள் அதிகமாக உண்ண உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு. இப்படியாக ஒரு சிலர் இருக்கிறார்கள், எங்கே எந்த நேரம் பார்த்தாலும் அதாவது அவர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் அவர்களுக்கு நேரம் கிடைத்த உடனே அவர்கள் வெளியில எங்கேயாவது செல்ல வேண்டும், எங்களுடைய நண்பர்களை சந்திக்க வேண்டும். இப்படியாக அநேக காரியங்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள், யோசிக்கிறார்கள். இவைகளை நாங்கள் கட்டுப்படுத்தி இவைகளிலிருந்து நாங்கள் வெளியே வந்து அந்த நேரத்தை நாங்கள் தேவனுடைய சமூகத்தில் நாங்கள் செலவிடுவது இதுவும் ஒரு சிறந்த உபவாசம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கிறோம், பேதுரு புத்தகத்தில் குறிப்பிடப்படுகிறது, உபவாசம் என்பது திக்கற்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்வது. அது மாத்திரமல்லாமல் அதாவது ஜனங்களுக்கு நாங்கள் வெளியில சென்று அவருடைய தேவைகளை நாங்கள் சந்திப்பது, இதுவும் உபவாசத்திலே ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த நாட்களில் நாங்கள் இப்படியான நற்கிரியைகளை நாங்கள் செய்வதற்கு இதுவும் ஒரு உபவாசமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் பாரம்பரியமாக கடைபிடிக்கிறதான இந்த காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அதாவது நாங்கள் எங்களுடைய உணவை நாங்கள் ஒதுக்கி நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் தேவனுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது, இதுவும் உபவாசம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு அநேகர் அதை மாத்திரம்தான் கடைபிடிக்கிறார்கள். இதை விட மேலான காரியங்கள் காணப்படுகிறது இந்த உபவாசம் என்கிறதான இந்த வார்த்தைக்குள்ளே. அதுபோலவே தான் இன்னொரு முக்கியமான காரியம், முதலாவது காரியம் ஜெபம், அடுத்தது உபவாசம், தேவனோடு கூட நல்ல உறவு. இன்றைக்கு நாங்கள் யோசிக்கலாம், அப்போ நான் ஜெபிக்கும் பொழுது நான் தேவனோடு நான் உறவாக இருக்கிறேன் தானே, அப்போ இது என்ன இன்னொரு உறவை குறித்து பேசப்படுகிறது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாங்கள் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கும் பொழுது மாத்திரம்தான் நாங்கள் தேவனோடு கூட நாங்கள் உறவாடுகிறோம் என்று சொல்லி. இல்லை, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எதை செய்தாலும் பவுல் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பவுல் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லி. அதாவது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று நாங்கள் செய்வது எதுவாயிருந்தாலும், நாங்கள் உண்ணுவதாயிருந்தாலும், நாங்கள் உடுத்துவதாயிருந்தாலும், நாங்கள் சாப்பிடுவதாயிருந்தாலும், நாங்கள் பயணிப்பதாயிருக்கலாம், நாங்கள் பேசுவதாயிருக்கலாம். பவுல் சொல்கிறார், நீங்கள் பேசுகிறதான வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குகிறதான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டுமே ஒழிய, அவருடைய வாழ்க்கையிலே அதாவது வீழ்ச்சி, அவருடைய வாழ்க்கையின் அழிவை கொண்டு வருகிறதான காரியங்களை நாங்கள் பேசக்கூடாது. ஆகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பக்தி விருத்தியை, முன்னேற்றத்தை, அவருடைய வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடியதான வெற்றியை கொண்டு வரக்கூடியதான வாழ்க்கை வார்த்தைகள் தான் நாங்கள் பேச வேண்டுமே ஒழிய, அவருடைய வாழ்க்கையில் அவனுடைய அதாவது மற்றவர்களை வீழ்த்துவதற்கு, ஐயோ இவர்கள் சரி வரக்கூடாது, இவர்களுக்கு இவைகள் இல்லாமல் போக வேண்டும், அவைகள் இல்லாமல் போக வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கை அழிந்து போக வேண்டும், இப்படியான காரியங்களை நாங்கள் பேசக்கூடாது. நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களும், நாங்கள் பேசுகிற வார்த்தைகள், நாங்கள் செயல்படுகிறதான காரியங்கள், நாங்கள் உண்ணுகிற, உடுத்துகிற, நாங்கள் நித்திரை கொள்ளுகிற, இன்றைக்கு அநேகர் நித்திரை கொள்ளுதலை குறித்து பேசுவோம் என்று சொன்னால், அநேகர் நித்திரை கொள்ளுகிறது வந்து ஒரு சில நேரம் ஒரு சிலர் அதிகமாக நித்திரை கொள்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் குறித்து அவர்களுக்கு இலக்கு இல்லை. ஆனாலும் தேவன் அப்படி அதை நாங்கள் நித்திரை கொள்வதற்காக இந்த பூமியிலே ஆண்டவர் எங்களை படைக்கவில்லை. ஆனாலும் நித்திரை எங்களுக்கு முக்கியம்தான். ஆனாலும் அதைவிட நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு சரியான நேரத்தை அவர்கள் ஒதுக்கிக் கொள்வது இல்லை. ஆகவே எல்லாமே நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களுமே ஆண்டவருடைய நாமத்துக்கு நாங்கள் மகிமை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதுவும் தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில் இருக்கிறதான உறவை இது வலுப்படுத்துகிறதான, பலப்படுத்துகிறதான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே இந்த மூன்று முக்கியமான காரணங்களை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு இந்த பூமிக்கு வந்து அவர் வாழ்ந்ததான நாட்களிலே இவைகள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் சாதாரணமான ஒரு மனுஷனாக வாழ்ந்தார். அந்த சாதாரணமான வாழ்க்கையிலே அவருக்கு பசி ஏற்பட்டது, அவருக்கு துக்கம் வந்தது, அவருடைய அதாவது வாழ்க்கையிலே அவருக்கு உறவுகளுடைய தேவை ஏற்பட்டது, நண்பர்கள் இருந்தார்கள். இவை எல்லாவற்றிலும் அவருடைய வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருந்தது. அந்த நோக்கத்தை நோக்கி மாத்திரம்தான் அவர் ஓடினாரே ஒழிய, இவைகள் எல்லாமே ஒரு அதாவது ஒரு காரணமாக இல்லாவிட்டால் ஒரு காரணியாக மாத்திரமே வைத்திருந்தார். ஆகவே நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட உடனே இந்த அவரோடு கூட இருந்த அநேக நண்பர்கள் அவரை விட்டு ஓடி போயிட்டார்கள்.
அவரோடு கூட மிகவும் அருகில் இருந்ததான ஒரு சீஷன் இல்லாவிட்டால் அவருடைய நண்பர் சொல்கிறார், நான் இவரை அறியேன் என்று சொல்கிறார். ஆகவே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படி நடந்ததுன்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கையில் அவைகள் நடக்காமல் இருக்குமா? ஆகவே இயேசு மாத்திரம்தான் எங்களோட வாழ்க்கையில கடைசி வரை எங்களோடு கூட இருக்கிறதான தேவனாக இருக்கிறார். ஆக அவர் தன்னுடைய பொறுப்புகளை நிறைவேற்றினவராக இருக்கிறார். தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய சகோதர சகோதரிகள் இவர்களையும் அவர் நன்றாக கவனித்தவராக இருக்கிறார். நாங்கள் பார்க்கிறோம் அவர் எவ்வளவு கவனித்தார் என்று சொன்னால், கடைசியிலே சிலுவையின் மரணத்திலே அவர், அதாவது சிலுவையிலே அவர் அடிக்கப்படும் பொழுது கூட தன்னுடைய தாயை தன்னுடைய அதாவது ஒரு நண்பனுக்கு சொல்லுகிறார், என்னுடைய தாயை நீ பார்த்துக்கொள் என்பதாக, கவனித்துக்கொள் என்பதாக. இப்படியாக அவர் அவ்வளவு வேதனை மத்தியில் சென்றாலும் இப்படியான தன்னுடைய பொறுப்புகளை அவர் மறக்கவில்லை. இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையிலும் நாங்களும் இந்த புதன்கிழமை இல்லாவிட்டால் இந்த சாம்பல் புதன் இலே எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய காரியங்களை சரிப்படுத்திக் கொண்டு நாங்கள் தேவனுக்கு முன்பதாக முன்னோக்கி செல்வோம். இந்த 40 நாட்கள் நீங்களும் தேவனோடு கூட இன்றிலிருந்து நீங்களும் நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள் என்று சொன்னால், உங்களோட வாழ்க்கையிலே தவறான வழியிலிருந்து நீங்கள் வெளியே வந்து இந்த நாட்களில் உபவாசித்து வேதம் வாசித்து தேவனோடு கூட நீங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள் என்று சொன்னால், உங்களோட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வல்லமையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அது இந்த தவக்காலத்தில் மாத்திரமல்ல, உங்களோட வாழ்க்கை முழுவதுமாக, அதாவது நீங்கள் வாழுகிறதான ஒவ்வொரு நாட்களிலுமே இந்த சொல்லப்பட்டதான காரியங்களோடு கூட நீங்கள் வாழ்வீர்கள் சொன்னால் இந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்படி என்றால் இந்த தவக்காலமானது எங்களுக்கு விசேஷமாக இருக்கிறது. இவைகளை எங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு, இவைகளை நாங்கள் மறுபடியும் எங்களோட வாழ்க்கை குறித்து நாங்கள் யோசித்து பார்ப்பதற்கு. நீங்கள் இப்படி யோசிப்போம் என்று சொன்னால், ஒரு வருடம் ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அநேக தீர்மானங்களை எடுப்போம். ஆனால் அந்த வருடத்திலே ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதங்கள் கடந்து போகும் பொழுது ஒரு சில விஷயங்களை நாங்கள் மறந்துவிட்டு நாங்கள் முன்பு இருந்தது போலவே வாழ ஆரம்பிப்போம். அதே மாதிரிதான் இந்த நாட்களிலே நாங்கள் இந்த காலகட்டத்திலே கிறிஸ்துவின் இந்த செயல்பாடுகளை இல்லாவிட்டால் கிறிஸ்துவின் இந்த காரியங்களை இந்த குறிப்பிட்ட காலத்திலே நாங்கள் பேசுவதன் ஊடாக நாங்கள் ஒரு சில தீர்மானங்களை எடுக்கிறோம். ஆகவே நாங்கள் வருடத்தில் நாட்கள் கடந்து போகும் பொழுது எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பழைய நிலைமைக்கு கொண்டு போவதை போல் அல்லாமல், நாங்கள் தொடர்ந்து எங்களோட வாழ்க்கை இந்த சாம்பல் புதன் இல்லாவிட்டால் இந்த தவக்காலத்தில் நாங்கள் செய்கிற விதமாகவே நாங்கள் செய்து கொண்டு போவோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய வருடமாயிருக்கும், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அர்த்தம் உள்ளதாயிருக்கும், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாயிருக்கும், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முக்கியமான நாட்களாயிருக்கும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் இருப்போம்.
இன்றைக்கு இந்த சாம்பல் புதன் தொடர்பாக முழுமையாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்திருந்தீங்க. நன்றி. இன்றைக்கு ஆதவனினுடைய அதிதிகள் பக்கத்துல மூடு இணைந்திருந்தார் ராஜகிரிய பெத்தனி திருச்சபையின் உதவி போதகர் பால் ஆண்டனி அவர்கள், நன்றி.
மிக்க நன்றி எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்கு. அது மாத்திரமல்லாமல் தேவன் தாம் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய சபையின் மூலமாக எங்களுடைய தலைமை போதகர் பாஸ்டர் டிஷான் மற்றும் பாஸ்டர் வினோத் அவரோடு கூட சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் உங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பார்.
நன்றி.